கைஸ், ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய ஒரு சூப்பரான பர்மனன்ட் Government job பற்றின டீட்டெயில் தான் கைஸ் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதாச்சும் சென்ட்ரல் ஃபுட் டெக்னாலஜிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட்லேருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேடரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. டென்த்து மே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் Government job அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலையுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லேருந்து ரொம்ப ரேராக தான் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. ஃபுட் சேஃப்டி, ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடியது சென்ட்ரல் ஃபுட் டெக்னாலஜிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட்லேருந்து கொடுத்துருக்காங்க. டென்த்து மே வரைக்கும் நைட் லெவன் ஃபிஃப்டி நைன் வரைக்கும் இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைன் காப்பி ரெடி பண்ணி சென்ட் பண்ணுறதுக்கு நைன்டீன்த் வரைக்கும் டைமிங் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு லைக் ட்ரேட் டெஸ்ட் வந்து இதில் இருக்கும், ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது கைஸ். ஸோ இந்த ட்ரேட் டெஸ்ட்டு, ரிட்டன் டெஸ்ட்லாம் வந்து ஜூன் ஜூலையில் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். அதையுமே செக் பண்ணிக்கிங்க. ஜூலையில் வந்து அஃபீஷியலாக ரிசல்ட் கூட வந்து ரிலீஸ் பண்ணிடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே அந்தந்த போஸ்டிங் தகுந்த மாதிரியே கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரியே பிரித்து கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக செக் பண்ணிக்கிங்க. பேசிக் பேவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுவாலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறுவா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மந்த்லி உங்கள் கைக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் கிட்டக்க வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ கிளியராக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இது இல்லாமல் வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்கும், அதை நான் லேட்டராக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு மெக்கானிக்கல் கேடரில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு டிப்ளமோவில் வந்து நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து த்ரீ இயர்ஸ் முடிச்சுட்டு டூ இயர்ஸ் வந்து அதுக்கு ரிலவெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் ஓகே. இல்லை வந்து அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் வச்சுட்டு அதுக்கு ரிலவெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் ஓகே. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், இதுக்கு டிப்ளமோ அந்த மாதிரி நீங்கள் டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே. இல்லை வந்து நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே. எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் அடுத்து, அதுக்கப்புறம் டிப்ளமோவில் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் food science and food technology, இதுக்கு பிஎஸ்சியில் வந்து food science, food technology, food science and nutrition அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதில் சொல்லியிருக்கிற எல்லா குவாலிஃபிகேஷனுமே சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி டிகிரி படித்தவங்களுக்கு, டிப்ளமோ படித்தவங்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க கைஸ். டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ரோல் என்ன, ரோலுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் எப்படி இருக்குன்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு தமிழ் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். தாராளமாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அண்ட் then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க கைஸ். அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது இல்லாமல் வந்து மற்ற மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க கைஸ். அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்ற டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு ட்ரேட் டெஸ்ட்டு, ஒரு ரிட்டன் டெஸ்ட்டு. அந்த ரிட்டன் டெஸ்ட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோரில் எப்படி ஓஎம்ஆர் மெத்தடில் நாலு ஆப்ஷன் கொடுத்து ஒரு ஆப்ஷன் டிக் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மெத்தட் படி தான் வந்து இருக்குன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அதையுமே வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உமன் கேட்டகரிக்கு, எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கெலாம் வந்து ஃபீஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாச்சும் ஆல் உமனுக்கு ஃபீஸ் கிடையாது, எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸர்விஸ்மென் கேட்டகரிக்கு ஃபீஸ் கிடையாது. மீதி இருக்கிற எல்லாருமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த மெத்தட் எஸ்பிஐ கலெக்ட் ஆப்ஷன் மூலமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் ஆஃப்லைன் மூலமாகவும் வந்து அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி உங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ்லாம் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ அதனால் எல்லாமே வந்து நீங்கள் கிளியராக செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு Government job அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.